யார் பூஜை பண்ணுவாங்க?
பெண்கள் தான்.
பெண்கள் தான். ஸோ பெண்களுக்கான இடம் அப்படிங்கிறது வட மேற்கும் தென்கிழக்கும் பகுதி. அதனால தான் வட மேற்குலையும் தென்கிழக்கு பகுதிகளையும் பூஜை அறை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தென்கிழக்கு வடமேற்கு திசை மட்டும்தான் பூஜை அறைக்கு சிறந்த திசை. வேறு எந்த திசையிலும் வைக்கக்கூடாது. தென்மேற்கு திசையில் பூஜை அறை கொடுக்குறப்ப அங்கே பொருளாதாரம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கிறது இல்லை. நீங்கள் கண்ட கண்ட ஃபோட்டோக்களை எதுவுமே அங்கே வைக்கக்கூடாது. நீங்கள் எங்கெல்லாம் பயணப்படுறீங்களோ அங்கெல்லாம் ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இந்த பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது சரியான வழிமுறைகள் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய ஆணோ அல்லது பெண்ணோ சன்னியாசியாக தான் இருக்கணும். பழைய கிராம பக்கத்துல எல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் வந்து பூஜை அறைக்கு கதவு போட்டு வச்சுருந்தாங்க?
இப்போ வீட்ல ஏதாவது ஒரு சங்கடம் நடக்குது அப்படின்னா, ஒருவேளை வாஸ்து பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு வீட்ல பயந்து பார்க்க போவாங்க.
ம். ம். ம்.
அப்ப முதல்ல சொல்ற விஷயம் வந்து வாஸ்து மீன் வாங்கி வைங்க, இல்ல வாஸ்துக்கு இந்த கல்லு, இல்ல பொருள் வாங்கி வைங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
அதை நம்பலாமா நம்பக்கூடாதா சார்?
அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இல்லை. அந்த மாதிரி அதற்கு அது அப்படி வச்சு நடந்துச்சா அதனால் பயன் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நிரூபிக்கப்படலை. நேரடியாக ஒரு இடத்துக்கு போய் ஆய்வு செய்து அங்கே என்ன இருக்குது என்ன பலன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் 100% தீர்வு கொடுக்க முடியும். இல்லைன்னா மக்களை ஏமாற்றி பணம் மட்டும் சம்பாதிக்கலாம். எனக்கு ஆன்லைனில் நான் உங்களுக்கு வாஸ்து பிளானை பார்த்து சொல்கிறேன்னா 10,000 போடுங்க 50,000 போடுங்கன்னா அதுக்கு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க. அவங்க போட்டாங்கன்னா அதை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட சிறப்பு விருந்தினரா இணைஞ்சிருக்கவங்க சத்குரு வாஸ்து நிபுணர், சுபவாஸ்து கர்த்தா வாஸ்து தங்கதுரை அவர்கள். வணக்கம் சார்.
குரு வாழ்க, குருவை துணை.
சார், இந்த வீடு வாஸ்து இதை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம்.
ம். ம்.
ஆனா முக்கியமா பேச வேண்டியது இந்த பூஜை அறை தான் சார்.
ம்.
பூஜை அறை எந்த பக்கம் இருக்கணும், என்னென்ன பொருட்கள் இருக்கணும், முக்கியமா வந்து சாமி சிலைகள் வச்சு வழிபடலாமா சார்?
ம். இப்போது இந்த பூஜை அறை அப்படிங்கிறதுல எல்லாத்துக்குமே ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி யூடியூப்பில் சொல்கிறவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான இந்த பூஜை அறை அளவுகள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ அப்படிலாம் நீங்கள் எதுவுமே குழப்பிக்க வேண்டாம். இதில் என்னென்னு எடுத்துட்டிங்கன்னா, பொதுவாகவே வீடு அப்படின்னா யார் பூஜை பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். பொதுவாக இப்போ ஒரு வீட்டில் யார் பூஜை பண்ணுவாங்க?
பெண்கள் தான் சார்.
பெண்கள் தான். ஸோ பெண்களுக்கான இடம் அப்படிங்கிறது வட மேற்கும் தென்கிழக்கும் பகுதி. அதனால தான் வட மேற்குலையும் தென்கிழக்கு பகுதிகளையும் பூஜை அறை வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதுவே பிராமணர் குடும்பமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி கோயில்களுக்கு வந்து கைங்கரியம் செய்யக்கூடியவங்க கோயில் பூஜாரிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அவர்கள்லாம் வந்து தெய்வத்துக்கு பூஜை செய்யக்கூடியவர்கள். அவர்களுடைய வீட்டில எல்லாம் வந்து ஈசானியத்தில் பூஜை அறை வச்சுருப்பாங்க. ஸோ அது அவர்களுக்கு சரியான முறை தான். ஆனால் சாதாரணமாக நம்மளைப் போல் இருக்கக்கூடியவங்கள் அனைவருமே அனைவர் வீடுகளிலுமே பெரும்பாலும் பெண்கள் தான் பூஜை செய்வாங்க. ஸோ அதனால வீட்டில் வந்து தென்கிழக்கு வடமேற்கு திசை மட்டும்தான் பூஜை அறைக்கு சிறந்த திசை. வேறு எந்த திசையிலும் வைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து சொல்லும் பொழுது நிறைய பேர்த்திற்கு நிறைய குழப்பங்கள் வரலாம். ஏன்னா வட மாவட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தென்மேற்கு திசையில் தான் பூஜை அறை கொடுத்துருக்குறாங்க. தென்மேற்கு திசையில் பூஜை அறை கொடுக்குறப்ப அங்கே பொருளாதாரம் அப்படிங்கிறது பெருசாக இருக்கிறது இல்லை. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த பூஜை அறையில் நமக்கு சூடம், பத்தி, சாம்பிராணி, விளக்கு இவை அனைத்துமே அக்னி தத்துவத்தோட தொடர்புடையது. ஏன்னா அக்னி இருந்தால் தான் அது வந்து எரியும், முழுமையடையும். ஸோ இந்த அக்னி அப்படிங்கிறத வந்து அக்னி பகுதியில் வந்து வைக்கலாம், இல்லது வாயு பகுதியில் வைக்கலாம். இதை நீங்கள் வந்து தென்மேற்கு பகுதி மண் தத்துவத்தோடு கொண்டு போய் நீங்கள் கனெக்ட் பண்ணி அங்கே வைக்கிறதுனால பெரும்பாலும் பொருளாதார இழப்புகளையும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையும் தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஒன்று, தலைவன் தலைவிக்கு பாதிப்புகள் ஏற்படுத்தும், இல்லைன்னா அவங்களுடைய சந்ததிகளுக்கு பிரிவினையோ டைவர்ஸு இந்த மாதிரி கணவனை மனைவிக்கான இழப்புகளையோ ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால எப்போவுமே பூஜை அறை அமைக்கும் பொழுது கவனமாக அமைக்கணும். வட மேற்கு தென்கிழக்கு திசையில் அமைக்கணும்.
முக்கியமா பெண்கள் தான் பூஜை பண்ணுவாங்கன்னு நம்ம சொல்லிட்டோம். ஸோ பூஜை பண்ணும்போது பெண்கள் இந்தந்த விஷயத்த கண்டிப்பா கடைபிடிக்கணும்னு சில இது இருக்கும்ல சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
இப்போது எல்லாருமே இந்த பூஜை அறையை சாதாரணமாகவே கடந்து போயிடுறாங்க. ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு நம்ம சாமியை நினச்சா நமக்கு எல்லாமே நடந்துடும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அது அப்படி இருக்கக்கூடாது. எப்போவுமே பெண்கள் பூஜை அறைக்கு நீங்கள் போகிறப்ப அந்த பூஜை அறை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சு மெயின்டைன் பண்ணணும். குளிச்சுக்கிட்டு தான் அந்த பூஜை அறையில் போய் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணும் பொழுது எந்த காரணத்தை கொண்டும் தலைவிரி கோலமாக பூஜை செய்யக்கூடாது. இன்றைக்கி இருக்கிற பெண்கள் எல்லாமே மாடர்ன் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டு ஃப்ரீ ஹேராக விட்டுட்டு பூஜை செய்கிறாங்க. அப்படி செய்யவே கூடாது. அது வந்து மிகப்பெரிய தவறு. பூஜை அறையில் விளக்கு ஏற்றும் பொழுது பெண்கள் வந்து குளிச்சுக்கிட்டு தான் போய் பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அது மாறிட்டு இருக்குது. ஸோ அது வந்து மிகவும் ஒரு தவறான விஷயங்கள். இப்போது ஏன் இந்த பெண்கள் வந்து தலைவிரி கோலமாக வந்து விளக்கேற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஒரு வீட்டில் அபசகுனங்கள் நடக்கும் பொழுது தான் தலைவிரி கோலமாக இருப்பாங்க. ஸோ அதனால் தலைவிரி கோலத்தை தவிர்த்து தலையில் ஏதாவது ஒரு துண்டை கட்டிக்கொண்டு அல்லது தலையை வந்து ஜடை பின்னிக்கிட்டோ இல்லை பின் ஏதாவது போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பூஜை அறைக்கு போய் பூஜை செய்வது தான் சிறப்பான முறை. அதை தவிர்த்து நீங்கள் பூஜை அறைக்கு போகிறது மிகவும் தவறு.
இப்போ நம்ம வீட்ல நம்ம சில தெய்வங்களை கும்பிடுவோம்.
ம் ம்
அதை தாண்டி இப்போ செலிபிரிட்டிஸ் வந்து ஏதாவது ஒரு சித்தரை பத்தி சொல்றாங்க அப்படின்னா உடனே அந்த போட்டோ வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு கும்பிடுறது, இதை மாதிரி பண்றது, இல்லை சித்தர்களை வந்து வீட்டில் கும்பிடுறது, இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா சார்?
ம் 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 நல்ல கேள்வி. இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி கேள்வி கேட்டதில்லைன்னு நினைக்கிறேன். இப்போ என்னென்னா, எல்லாருமே ஒரு ஃபோட்டோவை வச்சு சாமி கும்பிட்டா வீட்டில் நமக்கு எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறாங்க. அது தவறு. இப்போது ஒரு ஃபோட்டோ வந்து நமக்கு வாழ்க்கையை தீர்மானிக்குது, இல்லை ஃபோட்டோவில் வந்து நமக்கு சாமி நேரடியாக பேசுதா அப்படின்னா அப்படி கிடையாது. அந்த தெய்வத்துக்கு ஃபோட்டோவுக்கு முன்னாடி நம்ம நின்று நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம அந்த சாமியை வந்து வேண்டும் பொழுது நமக்கானது கிடைக்குது அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் நமக்கு காட்டிய வழி. ஸோ அதனால நீங்கள் கண்ட கண்ட ஃபோட்டோக்களை எதுவுமே அங்கே வைக்கக்கூடாது. இப்போது சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இவர்கள் எல்லாருமே வந்து ஒன்று குடும்பத்தை பிரிஞ்சவங்களாக இருப்பாங்க, இல்லை குடும்ப உறவுகளே இல்லாமல் இருப்பாங்க, குடும்ப உறவுகள் மேலே பற்றற்று சந்நியாச கோலம் பூண்டவர்களாக இருப்பாங்க. அதனால் அவர்களுடைய படங்களை பூஜை அறையில் வைப்பதை 100% தவிர்க்க வேண்டும். நீங்கள் தெய்வங்களோட படம் வைக்கணும்னா ஒரு 5 தெய்வங்கள் படம் வைங்க போதும். மகாலட்சுமி படம், சரஸ்வதி, விநாயகர், முருகர், பெருமாள் 5 படங்கள் இருக்கக்கூடிய படம், ஒரு மொத்தமாக இருக்கக்கூடிய ஒரு படத்தை மட்டும் வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதுமானது தான். உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே 100% நிறைவேறும். இதை தவிர்த்து நீங்கள் எங்கெல்லாம் பயணப்படுறீங்களோ அங்கெல்லாம் ஃபோட்டோவை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு இந்த பூஜை பண்ணுறது அப்படிங்கிறது சரியான வழிமுறைகள் இல்லை. அப்படி இருக்கக்கூடிய வீடுகளில் பார்த்திங்கன்னா அந்த வீட்டினுடைய ஆணோ அல்லது பெண்ணோ சன்னியாசியாக தான் இருக்கணும். இல்லைன்னா கோயில் கோயிலாக அலைவாங்க. அவர்களுக்கு எதுவுமே தீர்வு கிடைக்காது. அவர்களுக்கு வந்து எதுவுமே நிரந்தரமாக இருக்காது. கணவன் மனைவிக்குள்ளே வந்து அந்யோன்யம் ஒற்றுமை இருக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையில் படங்களை வந்து தவிர்த்துட்டு ஒரு 5 தெய்வங்களுடைய படத்தை மட்டும் வச்சு சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக நல்ல பலனை கொடுக்கும்.
சார், இது நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம்.
ம் ம் ம்
இப்போ வீட்ல வந்து பூஜை அறைன்னு இருக்கணும்னா கண்டிப்பா கதவு இருக்கணும்.
ம்
கதவு இருந்தாதான் நல்லது வாஸ்துபடி, கதவு இல்லாத பூஜை அறை இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க.
ம் ம்.
அது கரெக்டா தப்பா சார்?
இப்போ உங்களுக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக வயதை கேட்கக்கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன்.
ம்.
உங்களோட வயதுக்கு பழைய கிராம பக்கத்துலலாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எந்த வீட்டில் வந்து பூஜை அறைக்கு கதவு போட்டு வச்சுருந்தாங்க பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அந்த மாதிரி
இல்ல சார், கதவு இருந்த மாதிரி பார்த்ததில்ல.
இல்லை.
இல்ல.
99% வீடுகளில், கிராமங்களில், பழையங்கால வீடுகளில் எந்த வீடுகளுமே கதவு இருந்ததற்கான அறிகுறிகள் கிடையாது. வசதி படைத்தவர்கள் வீடுகளில் மட்டும்தான் அந்த கதவு போட்டு வச்சுருப்பாங்க. அதுவும் சொற்ப அளவில் தான் இருந்தாங்க. அப்போது இந்த கதவு போட்டால் தான் நல்லது நடக்குது அப்படிங்கிறது தவறு. கதவு தேவையில்லை. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குன்னா நீங்கள் தனியாக ஒரு பூஜை அறை கட்டி கதவு போட்டுக்கலாம். அதற்காக வந்து நீங்கள் ஒரு சாதாரணமாக இருப்பாங்க, சின்ன வீடாக இருக்கும், அவங்களோட வீட்டோட அளவே வந்து ஒரு 20க்கு 20க்குள்ளே தான் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி சென்னை, பெங்களூரு, பாம்பே இந்த மாதிரி பெரிய பெரிய சிட்டிகளுக்கெலாம் போகிறப்ப ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். அப்போ அந்த வீட்டுக்குள்ளே அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் கதவை போடுங்க, கதவு இருந்தால் தான் உங்களுக்கு நல்லது கிடைக்கும், நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறது வந்து தவறு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு ஸ்க்ரீன் போட்டால் கூட போதுமானது தான் பூஜை அறையில். மற்றபடிக்கு நீங்கள் தெய்வங்கள் எப்பவும் மனிதர்களோட தொடர்புடையது தான். ஒவ்வொரு தெய்வமே நம்மளோட கனெக்டடு தான். அப்போது அந்த கதவை போட்டு அடைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. தாராளமாக நீங்கள் கதவு இல்லாமல் வச்சுக்கலாம். பொருளாதார ரீதியாக வசதி இருந்தால் கதவு போட்டுக்கோங்க.
ஓகே.
இப்போ வீட்ல ஏதாவது ஒரு சங்கடம் நடக்குது அப்படின்னா, ஒருவேளை வாஸ்து பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு வீட்ல பயந்து பார்க்க போவாங்க.
ம். ம். ம்.
அப்ப முதல்ல சொல்ற விஷயம் வந்து வாஸ்து மீன் வாங்கி வைங்க, இல்ல வாஸ்துக்கு இந்த கல்லு, இல்ல பொருள் வாங்கி வைங்க அப்படிங்கிறாங்க.
ம். ம். ம்.
அத நம்பலாமா? நம்பக்கூடாதா சார்?
அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி எதுவுமே இது வரைக்கும் இல்லை. அந்த மாதிரி அதற்கு அது அப்படி வச்சு நடந்துச்சா, அதனால் பயன் இருக்கா அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வரைக்கும் நிரூபிக்கப்படலை. இது எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வாஸ்து மீன் வைங்க, இல்லை வாஸ்து மூங்கில் வைங்க, இல்லை வாஸ்துக்கு வந்து ஒரு வாஸ்து கிரக லக்ஷ்மி வாங்கி வைங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று பிரமிடு வைங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை தான் பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. பட் இன்றைக்கு வரைக்கும் அது நிரூபிக்கப்பட்டதா அப்படின்னா கிடையாது. அதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து ஒரு ஏமாற்று வேலை தான். அப்படிலாம் எதுவுமே நடக்காது. அப்படி நடக்குது அப்படின்னா அந்த மீன் தொட்டி விற்கிறவனே இன்றைக்கி 100 200 வியாபாரம் ஆகாத உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாஸ்து மீன் விற்கக்கூடிய கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா அவங்க கடையிலே வியாபாரமே இல்லை. அவன் 100 தொட்டி வச்சுருக்கிறான் வாஸ்து மீன். 100 தொட்டிலையும் வாஸ்து மீன் இருக்குது. நம்ம வீட்டில் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு தொட்டி வச்சு ஒரு மீன் தான் இருக்கும். ஆனால் கடைக்கு போய் பார்த்தீங்கன்னா வாஸ்து மீன் விற்கிறவங்க கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீன் 200 மீன் இருக்கும். ஆனால் அவங்க கடையை வியாபாரம் ஆக மாட்டேங்குது. அப்போ அந்த கடையில் வாஸ்து மீன் வேலை செஞ்சுருக்கணும்ல, பணம் கொடுத்துருக்கணும்ல. அப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் ஏமாத்துறது தான். மக்களை வந்து திசை திருப்புறதாங்க. எனக்கு ஏதாவது ஒரு கண்டென்ட் சொல்லணும், ஏதோ ஒரு போகிற போக்கில் அடிச்சுட்டு போக வேண்டியதான். அப்படி வந்து இன்றைக்கி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதையும் நம்பி மக்கள் ஏமாறுறாங்க. அப்படிலாம் மூட நம்பிக்கையை நம்பி ஏமாறாதீங்க. அதெல்லாம் வேண்டாம். இறை வழிபாடு வச்சுக்குங்க. உங்களோட வீட்டை வந்து வாஸ்து முறைப்படி அமைச்சிக்குங்க. உழைக்கிறதுக்கு தயாராக இருங்க. ஆரோக்கியமாக மன நிறைவாக இருங்க. எல்லாமே நடக்கும்.
இப்போ கிச்சன் வந்து வாஸ்து பார்த்து கட்டுறோம்.
ம்.
சாமி ரூம் எல்லாமே ஓகே சார். ஆனா, அத தாண்டி ஒரு சில விஷயங்கள் இந்த வாஸ்துவ குறிச்சு சொல்றாங்க.
ம்.
இப்போ வாசல் கதவ திறந்ததும் கண்ணாடி தான் இருக்கணும்.
ம். ம்.
முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கணும்.
ம்.
வாசலுக்கு எதிர்த்தாப்புல வந்து மஞ்சள் பூ பூக்கிற மரம் இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் வந்து வாஸ்துல வரும். அப்படி கண்டிப்பா இருந்தா தான் அந்த வீட்டுக்கு நல்லது.
ம். ம்.
அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதனாலேயே நெறைய பேரு வீடு மாறும்போது கூட எக்ஸாக்ட்டா அந்த கண்ணாடியெல்லாம் பார்த்து வைக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இப்போது நான் உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்குறேன். இப்போ இந்த கண்ணாடி வந்து வீட்டு நிலவிற்கு ஏற்ற மாதிரி இருக்கிறதுனால என்ன பலனை கொடுக்கும்?
ம். அது எனக்கும் தெரியல சார். ஆனா சொல்றாங்க. நெறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டுருக்கேன்.
ம். இதை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஜோதிடர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த ஒரு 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 மிகப்பெரிய ஒரு கும்பல் இருக்காங்க. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கெட்ட சக்திகள், கண் திஷ்டி, ஏவல், பில்லி சூனியம்லாம் உங்கள் வீட்டு கதவு வழியாக தான் உள்ளே வரும். அப்போ அந்த கண்ணாடியில் படும் பொழுது அது வந்து எதிரொலித்து வெளியில் போயிடும் அப்படிம்பாங்க. இதுதான் எனக்கு சொல்லக்கூடிய மூட நம்பிக்கையின் உச்சம். இது என்னென்னா, அப்போ இந்த பிரபஞ்சத்துக்கு அந்த கண்ணாடிக்கு கெட்டது மட்டும்தான் தெரியுமா? நல்லதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உள்ளே கொண்டு வந்துருமா? இந்த கெட்டதை வெளியேற்ற அதே கண்ணாடி, பிரதிபலிக்கக்கூடிய அதே கண்ணாடி நல்லதையும் தானே செய்யும். வீட்டுக்குள் வர நல்லதையும் வெளியில தானே அனுப்பும். இதை ஏன் புரிஞ்சிக்க முடியலன்னு தான் நான் கேட்குறேன். மக்கள் வந்து ஏன் இதை வந்து யோசிக்க மாட்டேங்கிறாங்க? இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொருத்தருமே இன்றைக்கி ஒவ்வொரு விதமாக யோசிக்கிறாங்க. அது தவறு கிடையாது. ஆனால் அது வந்து நடைமுறைக்கு சாத்தியமா, நல்லதா கெட்டதான்னு யோசிக்கணும். அதே போல தான் இந்த வாஸ்து அப்படிங்கிறதே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட சாரார் இந்த ஜோதிடர் குழுவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இடத்துல ராகு இருக்குது, கேது இருக்குது, சனி இருக்கார், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு சொல்லி வாஸ்துவோட கனெக்ட் பண்ணுறாங்க. இந்த கனெக்ட் பண்ணுறாங்க இல்லையா, அப்போது இத்தனை கனெக்ட் பண்ணுறப்போ இது வந்து எல்லா மதத்திற்கும் பொதுவானதா, எல்லா மதத்துலையுமே இது இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுவே தவறு. வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களை அடிப்படையாக கொண்டது. இதில் வந்து மழை நீரோ காற்றோ இல்லை சூரிய வெப்பமோ, இந்துக்களுக்கு தனியாக ஒரு வெளிச்சம், முஸ்லீம்களுக்கு தனியாக ஒரு வெளிச்சம், கிறிஸ்தவர்களுக்கு தனியாக ஒரு வெளிச்சமோ மழையோ காற்றோ அடிப்பதும் இல்லை, பெய்வதும் இல்லை. இதுதான் உண்மையான விஷயம். அப்போது இது கூட வந்து தேவையில்லாமல் எதேதேவோ கொண்டு வந்து குழப்புறாங்க. அப்படிலாம் யாரையும் நம்பி ஏமாறாதீங்க. அப்படி ஒருத்தர் சொல்கிறாருன்னா அவருக்கு அடிப்படை வாஸ்தே தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜோதிடம் படிச்சிட்றாங்க. ஜோதிடத்தில் ஒரு 1ஆம் இடம், 2ஆம் இடம், 3ஆம் இடம், 7ஆம் இடம் குடும்பஸ்தானம், 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடத்த வச்சுக்கிறாங்க. இதை அப்படியே வீட்டுக்கு அப்ளை பண்ணுறாங்க. வீட்டில் வந்து 1ஆம் இடம் இது, 7ஆம் இடம் இது, 10ஆம் இடம் இது, ஸோ இந்த இடம் சரியாக இருந்தால் தான் வீடு சரியாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் வந்து முழுக்க முழுக்க தவறான ஒரு விஷயம்னு நான் சொல்கிறேன். அதனால தான் நான் தொடர்ந்து பதிவிடுறது, ஜோதிடர்களுக்கும் வாஸ்துவுக்கும் தொடர்பில்லை. ஒரு ஜோதிடர் வாஸ்து சொல்கிறாருனாலே அது நடக்கவே நடக்காது, 100% நடக்காது. நான் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். இது ஒவ்வொரு பதிவுகளையும் நான் பதிவிட்டுருக்கேன். ஒரு ஜோதிடர் வாஸ்து சொல்கிறாருன்னா அவருக்கு வாஸ்து தெரியாதுன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு நீங்கள் அனுபவ ரீதியாக நேரடியாக ஒரு களத்தில் போய் பார்த்தீங்கன்னா தான் என்னென்னு சொல்லி தெரியுங்க. இப்போ நாங்களே வந்து ஆன்லைனில் நிறைய வாஸ்துக்கான பிளான்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. அதெல்லாம் வந்து நான் ஏற்றுக்கிறதும் இல்லை, நான் ஆன்லைனில் சொல்கிறதும் கிடையாது. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அளவுகள் எல்லாமே மாறுபடும். இப்போ இன்ஜினியர் வந்து ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு அளவு போட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அளவுகள் எல்லாமே நம்ம பார்த்துருவோம். ஆனால் வீட்டுக்கு வெளியில் இருக்கும் இல்லைங்களா, ஒரு வீதி குத்தலோ அல்லது வீதி பார்வையோ இல்லை நைருதி மூலையில் ஏதாவது ஒரு போர்வெல் கிணறோ இல்லை குளங்களோ இல்லை கோயில்களோ இல்லை பக்கத்தில் இருக்கக்கூடிய சுடுகாடோ இல்லை சாக்கடை குளங்களோ, இந்த மாதிரி இது எல்லாமே ஆன்லைன் வாஸ்துல எப்படி நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்? ஆன்லைனில் நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, ஒரு கன்சல்டிங் கொடுத்தீங்கன்னா எப்படி பண்ண முடியும்? இதே மாதிரி தான் இந்த ஜோதிடர்கள் வந்து வாஸ்து சொல்கிறது. நேரடியாக ஒரு இடத்துக்கு போய் ஆய்வு செய்து அங்கே என்ன இருக்குது, என்ன பலன் அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் 100% தீர்வு கொடுக்க முடியும். இல்லைன்னா மக்களை ஏமாற்றி பணம் மட்டும் சம்பாதிக்கலாம். எனக்கு ஆன்லைனில் நான் உங்களுக்கு வாஸ்து பிளானை பார்த்து சொல்கிறேன்னா 10,000 போடுங்க, 50,000 போடுங்கன்னா அதுக்கு போடுறதுக்கு மக்கள் இருக்காங்க. அவங்க போட்டாங்கன்னா அதை பார்த்து சொல்லுவாங்க. ஆனால் அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. எங்களோட எல்லோரும் கேட்குற கிளைண்ட் எல்லாத்துட்டும் நான் இதான் சொல்கிறேன், ஆன்லைனில் தயவு செய்து இந்த வாஸ்து பார்க்குறது கேட்காதீங்க. என்னிடம் மட்டும் இல்லை, யாரிடமே கேட்காதீங்க. அது முழுக்க முழுக்க தவறு. அதனால் உங்களுடைய பொருளாதார விரயம் ஏற்படுமே தவிர அதனால் எந்த விதமான பலனும் இல்லைன்னு சொல்லி தான் மீண்டும் மீண்டும் சொல்லிகிட்ருக்கோம்.
சார், இப்போ பூஜை அறைன்னு எடுத்துக்கிட்டோம்னா கிச்சன் எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு தான் பூஜை அறை இருக்கணும்.
ம் ம் ம்
இல்லை இந்த ரூமுக்கு பக்கத்துல பூஜை அறை இருக்கவே கூடாது அப்படின்லாம் சொல்றாங்கல்ல சார், அதை பத்தி சொல்லுங்க சார்.
ம் இல்லை, இன்றைய காலகட்டத்தில் வந்து இது வந்து மக்களை வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு திசை திருப்புறாங்க. அது வந்து முழுக்க முழுக்க தவறுன்னு தான் நான் என்னோடய பதிவுகளை பதிவிடுறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, பூஜை அறை அப்படிங்கிறது நீங்கள் எவ்வளோ சின்னதாக வைக்க முடியுமோ அதளவு வச்சு. ஏன்னா சமீபத்தில் வந்து ஒரு இடத்துக்கு நான் வாஸ்து பார்க்க போயிருந்தப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்மணி என்கிட்ட இதை தான் கேட்டாங்க. சார், நான் வீடியோ பார்த்தேன், ஒரு வீடியோவில் வந்து பூஜை அறை சமையல் அறை எவ்வளோ பெருசு இருக்கணுமோ அதே அளவு வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். என் வீட்டில் அந்தளவுக்கு இல்லை, நான் என்ன சார் பண்ணுறது, ஒரு ரூமை மட்டும் நான் வடமேற்கு ரூமை வந்து அதுக்கு ஒதுக்கிறவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்படிலாம் தேவையில்லைங்க. வசதி படைத்தவர்கள் வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுக்கு போனீங்கன்னா கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 20க்கு 20 சைஸில் இருக்கும். நீங்கள் அதே 20க்கு 20 சைஸில் நீங்கள் பூஜை அறை வைக்க முடியுமா? அப்படி பூஜை அறை வச்சிங்கன்னா எத்தனை சாமி படங்கள் அங்கே வைப்பீங்க? எத்தனை பேர் அமர்ந்து அங்கே பூஜை செய்வீங்க? அப்படி கிடையாதுங்க. இதை தான் நான் சொல்கிறேன். இதுதான் வந்து ஏமாற்று வேலை அப்படிங்கிறேன். இதுதான் மக்கள் அறியாமையை பயன்படுத்துகிறாங்கன்னு நான் சொல்கிறேன். இப்போது நான் வந்து பரிகாரம் சொன்னால், நான் இன்றைய காலகட்டத்தில் நான் ஒரு ஜீனியஸ்ன்னு சொல்லுவாங்க. பரிகாரம் சொன்னால் மட்டும்தான், உண்மையை சொன்னால் மக்களால் இன்றைக்கி ஏற்றுக்க முடியலைங்க. அப்போது நீங்கள் உண்மையாக வாழ்வியலுக்கு வாங்க, நம்மளுடைய வாழ்க்கை முறைக்கு வாங்க, வாழ்வியலோட வாழ பழகுங்கிறேன். பூஜை அறை வந்து சின்னதாக இருந்தால் போதுங்க. அங்கே வந்து 5 5 சாமி இருக்கக்கூடிய படம் மட்டும் வைங்க அப்படிங்கிறேன். உங்களுக்கு எப்பெல்லாம் மனசுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ இல்லை வேறாவது ஒரு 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 மனம் வந்து ஒரு இறுகின மனப்பான்மை ஏற்படுதோ அப்போ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. ஏன்னா ஒரு ஃபோட்டோ உங்களுடைய அனைத்து எண்ணங்களையும் நிறைவேற்ற முடியும் அப்படின்னா இந்த பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் ஆலயங்கள்லாம் கட்டியிருக்க வேண்டியதில்லை. நான் தொடர்ந்து என்னோடய பதிவில் பதிவிடுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒவ்வொரு இடங்களும் தான் பலனை கொடுக்குது. வீட்டுக்கு எப்படி வாஸ்து பலன் கொடுக்குதோ அதே போல் கோயில்களுக்கும் அது அமைந்திருக்கக்கூடிய இடங்கள் தான் நன்மை தீமை அந்த தெய்வங்களுக்கான வளர்ச்சிகள், அங்கே செல்லக்கூடியவர்களுக்கு வளர்ச்சிகள் அப்படிங்கிறத ஏற்படுத்துது. அதனால நீங்கள் எப்போவுமே பூஜை புனஸ்காரம் அப்படிங்கிறத தாண்டி இறை வழிபாட்டுக்கு இறைவனை நாடி செல்லுங்கள், அதுதான் சிறப்பு. நீங்கள் நம்ம தமிழ்நாட்டை தாண்டி அப்படியே வட மாநிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அவங்களுடைய வழிபாட்டு முறையெல்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அங்கே எல்லாம் இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் சப்பாரம் எடுத்துகிட்டு வர்றாங்க இல்லையா கோயில், அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுகளுக்கோ ஒவ்வொரு கடையினர்களுக்கோ ஒவ்வொரு ஏரியாக்களுக்கோ அந்த சப்பாரம் வந்து பயணப்பட்டு கொண்டு வருவாங்க. தேர் வந்தாலும் அப்படியே சுற்றி வரும். வட மாநிலங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா அப்படி கிடையாதுங்க. இந்த வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க சொந்த பந்தங்களை கூட்டிகிட்டு நேரம் இவங்க கோயிலில் தான் இருப்பாங்க. அந்த 5 நாள் திருவிழானா அந்த கோயில்லையே தான் பெரும்பாலுமான இவங்களுடைய நேரமே வந்து போகுமே ஒழிய வீட்டில் இருக்க மாட்டாங்க. எப்போவுமே தெய்வத்தை நாடி நம்ம தான் பயணப்படணுமே ஒழிய தெய்வம் நம்மளை நாடி வரணும்னு நினைக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனால வீட்டில் வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோவை மட்டும் வச்சு இங்கே வந்து தெய்வம் வந்து எனக்கு வந்து அனுகிரகம் செய்யணும் அப்படிங்கிறத தவிர்த்து தெய்வத்தை நாடி செல்லுங்கள். வாழ்க்கை சிறப்பானதாக இருக்கும்.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 90470 45456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.